கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 36வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். மனாசேயின் குமாரனாகிய மாகீருக்கு பிறந்த கீலேயாத்தின் எந்த தலைவர் சேர்ந்து வந்தார்கள்? வம்ச பிதாக்களான தலைவர். தேசத்தை இஸ்ரவேல் புத்திரருக்கு என்ன போட்டு சுதந்திரமாக கொடுக்கும்படி மோசேக்கு கர்த்தர் கட்டளையிட்டார்? சீட்டு போட்டு. யாருடைய சுதந்திரத்தை அவன் குமாரத்திகளுக்கு கொடுக்க வேண்டும்? செலோப்பியாத்தின் சுதந்திரத்தை. எதனால் செலோப்பியாத்தின் குமாரத்திகளுடைய சுதந்திரம் மனாசே கோத்திரத்தின் சுதந்திரத்திலிருந்து நீங்கி வேறொரு கோத்திரத்தின் சுதந்திரத்தோடே சேர்ந்து போகும்? வேறொரு கோத்திரத்தின் புத்திரருக்கு மனைவிகளானால். செலோப்பியாத்தின் குமாரத்திகள் யாரை விவாகம் செய்யலாம்? தங்களுக்கு இஷ்டமானவர்களை. எதில் மாத்திரம் செலோப்பியாத்தின் குமாரத்திகள் விவாகம் செய்ய வேண்டும்? தங்கள் பிதாவின் கோத்திர வம்சத்தாரில் மாத்திரம். செலோப்பியாத்தின் குமாரத்திகள் தங்கள் பிதாவின் கோத்திர வம்சத்தாரில் மாத்திரம் விவாகம் செய்தால் எது ஒரு கோத்திரத்தை விட்டு வேறு கோத்திரத்துக்கு போகாதிருக்கும்? இஸ்ரவேல் புத்திரரின் சுதந்திரம். இஸ்ரவேல் புத்திரர் அவரவர் எதின் சுதந்திரத்திலே நிலை கொண்டிருக்க வேண்டும்? தங்கள் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரத்தின் சுதந்திரத்தில். இஸ்ரவேல் புத்திரருடைய ஒரு கோத்திரத்திலே சுதந்திரம் அடைந்திருக்கிற எந்த குமாரத்தியும் யாருக்கு மனைவியாக வேண்டும்?
தன் பிதாவின் கோத்திர வம்சத்தாரில் ஒருவனுக்கு. எது ஒரு கோத்திரத்தை விட்டு வேறொரு கோத்திரத்தை சேரக்கூடாது? சுதந்திரமானது. இஸ்ரவேல் புத்திரருடைய ஒவ்வொரு கோத்திரமும் எதில் நிலை கொண்டிருக்க வேண்டும்? தன் தன் சுதந்திரத்தில். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்த குமாரத்திகள் யார்? செலோப்பியாத்தின் குமாரத்திகள். செலோப்பியாத்தின் குமாரத்திகளின் பெயர்கள் என்ன? மக்லாள், திர்சாள், ஒக்லாள், மில்காள், நோவாள். செலோப்பியாத்தின் குமாரத்திகள் யாரை விவாகம் பண்ணினார்கள்? தங்கள் பிதாவின் சகோதரருடைய புத்திரரை. செலோப்பியாத்தின் குமாரத்திகள் எந்த வம்சத்தாரை விவாகம் பண்ணினார்கள்? யோசேப்பின் குமாரனாகிய மனாசே புத்திரரின் வம்சத்தாரை. செலோப்பியாத்தின் குமாரத்திகளுடைய சுதந்திரம் எதோடே இருந்தது? அவர்கள் பிதாவின் வம்சமான கோத்திரத்தோடே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. நீங்கள் வேதத்தை எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கு பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்தி இன்னும் அநேகர் உங்கள் மூலமாக கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொள்ள கிருபை செய்வாராக. ஆமேன்.